ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் குருவான் திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்ப நினைப்பார்கள், தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் குருவான் திருவடியில் போற்றி போற்றேன். பனிரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் வியாழக்கிழமை வளர்பறை நவமி திதி இரவு பதினோரு மணி முப்பத்தி நாலு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு தசமி திதியாகும். மூல நட்சத்திரம் இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி நாலு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு பூராட நட்சத்திரமாகும். ஆயுஷ்மான் நாமயோகம் இரவு பத்து மணி எட்டு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு சௌபாக்கிய நாமயோகமாகும். பாலவகரணம் இன்று நாள் முழுவதும் சித்தயோகம். நேத்திரம் இரண்டு ஜீவன் அறை உள்ள நாள். விவாக சக்கரம் தெற்கு, வாரச்சோலை தெற்கு, யோகினி ஆகாயத்தில். ஆயிலி நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை, பகல் ஒரு மணி முதல் ஒன்றரை மணி வரை, மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை, இரவு ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். கடன் தீர பூநீர் தேவைப்படுபவர்கள் எனது வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு உங்கள் கடன் பிரச்சனைகளை சொல்லி பூநீர் பெற்றுக்கொள்ளலாம். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.